தமிழக வெற்றி கழகத்துடைய அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் நம்மளுடன் இருக்கிறார். அந்த மாநாடு தொடர்பான பணிகளை கவனித்து வருகிறார். அவரிடம் இந்த மாநாடு தொடர்பாக என்னென்ன பணிகள் நடைபெற்று வருகிறது என்பது குறித்து கேட்கலாம். சார் வணக்கம். நீங்க வந்து இந்த விஜய் அவர்கள் வந்து உத்தரவு போட்டிருக்காங்க, ஒவ்வொரு மாவட்டத்துக்கு போக சொல்லி வந்து ஆலோசனை பண்ண சொல்லி, என்ன தகவல்களை தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் கொடுக்க சொல்லியிருக்கார்?
தளபதியோடைய சொல்லுக்கிணங்க அடுத்த மாதம் 27ஆம் தேதி மாநாட்டுக்கு பாதுகாப்பாக வர வேண்டும் என்பதை தான் முதல்ல அவர் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மாநாட்டுடைய வேலைகளை எங்களுடைய கழக நிர்வாகிகள் மிக சிறப்பாக எல்லா மாவட்டங்களிலும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பாதுகாப்புடன் வந்து பொதுமக்களும் வராங்க. அவங்களுக்கு தன்வாளர்களாக சுமார் ஒரு 5000 பேரை நாங்கள் நியமித்து எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நாங்கள் பார்த்துப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்ப இந்த குழுக்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க, 25 குழுக்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு குழுக்கள்லயும் எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களுடைய பணிகள் என்னவா இருக்க போகுது?
எல்லா 25 குழுவுக்கும் ஒரு பொறுப்பாளர் நியமிக்கிறோம். அத்துடன் ஒரு 10 பேர் நாங்கள் நியமிக்கிறோம். அந்த குழுக்களுக்கு சம்பந்தமான அதில் சில இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா சில குழுக்களில் அந்த இதில் பார்த்தீங்கன்னா 10 பேர் இருக்கும், சில பேர் 30 பேர் இருப்பாங்க, சில பேர் சில குழுக்களில் வந்து 20 பேர் இருப்பாங்க. இந்த மருத்துவ குழுன்னு அமைச்சிருக்கிறோம். அதில் ஆம்புலன்ஸ் வைக்கணும், டாக்டர்ஸ் இருக்கணும். எங்களுடைய டாக்டர் டீமெல்லாம் வந்து அதிக அளவில் இருப்பாங்க என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சு.
ஓகே, இது சார்ந்து வந்து விஜய் அவர்கள் இந்த பணிகள் எல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருக்காரா? என்னெல்லாம் சொல்றாரு உங்களுக்கு இந்த பணிகளை பார்த்துட்டு?
முழுக்க முழுக்க மாநாடு வேலை என்ன நடக்குது ஏதுன்றது அவர் என்ன சொல்கிறாரோ அவர் இதெல்லாம் வந்து எங்களுக்கு இப்படி இப்படி இந்த குழு 25 குழு போடணும்னு சொல்லியிருக்கிறாரு, அதுபடி போட்டிருக்கிறோம். எந்தெந்த யார் யாரை நியமித்திருக்கிறாரு எல்லாமே அவர் யாரெல்லாம் பார்த்து அவர் நியமிக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறார்.
இந்த அடிக்கல் நாட்டும் விழா, அந்த மாநாட்டுக்கு அடிக்கல் நாட்டும் பணி வந்து எப்ப தொடங்க போகுது, இன்னும் எத்தனை நாள்ல வந்து எதிர்பார்க்கலாம்?
அது அடுத்த வாரம் கண்டிப்பாக அந்த பணிகள் தொடங்கப்பட இருக்கிறது என்பது இந்த நேரத்தில் எல்லா தலைவர் அவர்கள் அனுமதி பெற்று நாங்கள் அறிவிப்போம். அந்த அறிவித்த பிறகு மாவட்ட தலைவர்கள், அணி தலைவர்கள், நகரம், ஒன்றியம், கிளை, வட்டம், பகுதி எல்லோரும் அந்த விழாவில் கலந்து கொள்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த மாநாட்டுல விஜய் அவர்களுடைய ஸ்பீச் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு தாக்கத்தை வந்து தமிழகத்துல ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் அன்னைக்கு மாநாட்டுக்கு 27ஆம் தேதி வாங்க, அவருடைய ஸ்பீச்சை வந்து நீங்கள் அவருடைய பேச்சை வந்து நீங்கள் கேளுங்க. அப்போ உங்களுக்கு அதோடைய தாக்கம் என்னன்றது தெரியும்.
மக்கள்கிட்ட வந்து இந்த மாநாட்டுக்கான எழுச்சி எந்த அளவுக்கு இருக்கு?
நீங்களே பார்த்துன்னு இருக்கிறீங்க எப்படி இருக்குதுன்னு நான் தான் சொல்லிட்டேன்ல. நீங்கள் எங்களுடைய தோழர், தமிழக வெற்றி கழகத்தின் தோழர்கள், தொண்டர்கள் இல்லை, மாணவர்கள், பெரியவர்கள் பெரிய அளவில் வந்து இந்த மாநாட்டை வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த மாநாட்டுக்கு பிறகான அந்த கட்சி பணிகள் வந்து எந்த அளவுக்கு தீவிரமான வேலையை எடுக்கும்?
எப்பயுமே நான் எங்களுடைய பணிகள் தீவிரமாக தினந்தோறும் நாங்கள் தான் வேலை பார்த்துக்கினே இருக்கிறோம். இந்த விலையில்லா விருந்தகம், ரொட்டி முட்டை இலவச ரொட்டி முட்டை விலையில்லா ரொட்டி முட்டைப்பால் திட்டம், பயிலகம், குருதியகம், விழியகம் என்று சட்ட ஆலோசனை மையம் என்று எங்களுடைய பணிகள் தினந்தோறும் விறுவிறுப்பாக தான் நடந்து கொண்டிருக்கிறது.
நன்றி சார்.